வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel Tirunelveli Tailor Ponnu. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கஸ்டமர் ஒருத்தவங்க, கஸ்டமர் மீன்ஸ் என்னோடய சிஸ்டர் தான். அவங்க சிஸ்டரோட மேரேஜுக்கு வந்து அர்ஜென்ட்டாக வந்து கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட் டே மார்னிங் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் டே ஈவினிங் எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு லெஹங்கா இருக்குது. சரி, இதில் என்ன ரெண்டு லெஹங்கா ஸ்டிச் பண்ண உங்களுக்கு என் வீட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டு குட்டி பாப்பா இருக்காங்க. ஒரு குழந்தைக்கு 3.5 இயர்ஸும் ஒரு குழந்தைக்கு 1.5 இயர்ஸும் ஆகுது. அப்படிங்கும்போது இந்த மாதிரி அர்ஜென்ட்ஸ் ஆர்டர் எடுத்து அதை கம்ப்ளீட் பண்ணுறதுங்கிறது எனக்கு ஒரு சவாலான விஷயந்தான். கண்டிப்பாக சொல்லணும்னா ரொம்ப ரொம்பவே சவாலான விஷயமா இருக்கும். ஏன்னா என் குழந்தைங்க தூங்குற டைம் பார்க்கணும், அவங்க எப்படி இருக்கிறாங்க அதெல்லாம் பார்த்து தான் என்னால் ஸ்டிச் பண்ண முடியும். சரி, லெஹங்கா ஸ்டிச் பண்ண எவ்வளோ நேரம் ஆகும்? சாதாரணமாக ஒரு ஸ்கர்ட் அது மட்டும்தான், டாப் மட்டும்தானே ஸ்டிச் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக டாப் மட்டும் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதில் இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாத்தையும் பார்த்து பேஸ் பண்ணி அங்கே அவங்க என்ன நெக்லைன் கொடுத்துருக்காங்க, அது நம்ம கஸ்டமரோட நெக்லைனுக்கு கரெக்டாக வருமா, டெப்த்து கரெக்டாக இருக்குதா, ஷோல்ட்ரு விரிவாக இருக்குதா எல்லாம் பார்த்து தான். இது ஒரு ஃப்ராகு, அதுக்கு வந்து ஸ்லீவ் மட்டும் அட்டாச் பண்ண சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவுக்கு வந்து ப்ராப்பராக இல்லை, அதனால் வந்து ஸ்லீவில் இருந்த அந்த பார்டரை நான் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். Back neck, front back piece, front piece எடுத்துட்டேன். நெக் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். அவங்க நார்மலாக ஸ்டிச் பண்ணிட்டு ஒரே ஒரு ஜிப்பு மட்டும்தான் பேக் சைட் கேட்டிருந்தாங்க, வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா எதுவுமே கேட்கல. இது நெக்ஸ்ட் ஒருத்தவங்க, அதான் ரெண்டு கொடுத்துருந்தாங்க. அவங்க அன்னைக்கும் அவங்க என் தங்கச்சிக்கும் சேர்த்து கொடுத்துருந்தாங்க, என் தம்பி ஒய்ஃப்க்கும் அவளுக்கும் சேர்த்து கேட்டிருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டுமே இப்போ கட் பண்ணி ஸ்டிச் பண்ண ரெடி ஆகிட்டோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து 11:45. நம்ம கட் பண்ணி முடிக்கும் போதே வந்து எவ்வளோ டைம் ஆயிடுச்சுன்னா 11:45 ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து நெக்ஸ்ட் டே பண்ணியிருக்கிறோம். இப்போ ஸ்டிச்சிங் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஏன்னா பார்த்திங்கன்னா இருக்கிற லென்த் அப்படியே வச்சுட்டு அதில் இருக்கிற ஸ்லீவோட லென்த் வந்து அவங்க எல்போ லென்த் கேட்டிருந்தாங்க, எல்போ லென்த் கொடுத்துருக்குறோம். கீழே சாட்டின் ப்ளஸ் நெட்டு, அதுக்கு கீழே அவங்க கொடுத்துருந்த பார்டர் அட்டாச் பண்ணியிருக்கோம். இன்விசிபிள் ஜிப் ஆட் பண்ணியிருக்கோம். வேறு எதுவுமே இதில் நம்ம வந்து எக்ஸஸாக வந்து நம்ம கொடுக்கல. இங்கே டெட் எண்டில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்விசிபிள் ஜிப்புக்காக கீழே ஒரு லேயர் சாட்டின் கொடுத்துருக்குறோம். அப்படிங்கும்போது அது கிளியராக இருக்குங்கிற ஐடியாக்காக. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து லெஹங்காவோட ஃபுல் வியூ எப்படி இருக்குதுன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெடி ஆகிடுச்சு டெலிவரிக்காக. என்னடா இவங்க தம்ப்ளைனில் ஒரு கண்டென்ட் கொடுத்துருந்தாங்க, ஏதோ அதை பற்றி பேசவே இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸோ உங்களோட ட்ரெஸ்ஸஸோ நீங்கள் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அதில் ஜிப்பு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வச்சுருப்பீங்க. இதே இது கடையில் கொடுத்தோ ஏதோ ஒரு ஷாப்பில் கொடுத்தோ அதை வந்து நான் ஜிப் போட சொன்னேன்னா மினிமம் 50லேருந்து 80 ருபீஸ் வந்து இப்போ நமக்கு ஒரு ஜிப் அட்டாச் பண்ணுறதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. லாஸ்ட்டு ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி கூட என் பொண்ணோட இன்னொரு ஃப்ராகுக்கு ஸ்டிப் அட்டாச் பண்ண வெளியில் கொடுத்துருந்தேன் ஒரு ரோட்டு கடையில். அவங்க கூட எவ்வளோ கேட்டாங்கன்னா 80 ருபீஸ் கேட்டிருந்தாங்க. இதுக்கு இடையில ஜிப்பு வந்து நாங்களே வாங்கி கொடுத்துருக்குறோம். சரியா? அப்படிங்கும்போது நம்ம ஜிப் அட்டாச் பண்ணுறதுக்கு அந்த பழைய ட்ரெஸ்க்கு எதுக்கு ஸ்டிப் அட்டாச் பண்ணணும்? இந்த மாதிரி காட்டன் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட சின்ன பொண்ணோட காட்டன் ட்ரெஸ்ஸு. இந்த காட்டன் ட்ரெஸ்ஸுக்கு எதுக்காக ஜிப் அட்டாச் பண்ணணும்? இதுக்கு 80 ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணவா? ட்ரெஸ்ஸே 150 200 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அப்படின்னு பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு சின்ன ஐடியா, இது எல்லாருக்குமே ஹோம்மேடாக இருந்தாலும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கையில் வச்சுருக்கிறது வந்து லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், ப்ரஷ் பட்டன் சொல்லுவோம். முன்னாடிலாம் நம்ம ப்ளவுஸ்லேருந்து எல்லா இதுலேயுமே இந்த பட்டன்ஸ் தான் இருக்கும். இந்த பட்டன்ஸ் வந்து யார் வேணாலும் எப்படி வேணாலும் ஹேண்டில் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம வந்து ஜஸ்ட்டு அந்த ஜிப்பை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்கள் ட்ரெஸ்ஸில் இருந்து ரிமூவ் பண்ணால் அந்த ட்ரெஸ்ஸு வந்து எந்த டேமேஜும் ஆகாது அப்படின்னீங்கன்னா ஜிப்பை மட்டும் லைட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் அட்டாச் பண்ணிடலாம். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா வெளியில் அந்த சர்க்கிள் மட்டும்தான் தெரியும். அதுவுமே நீங்கள் ஸ்டிச் பண்ணுற பேட்டர்னில் இருந்ததுன்னா அந்த சர்க்கிள் கூட தெரியாது. சரியா? இப்படி பண்ணும்போது உங்களுக்கு மணி சேவிங் மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸை நீங்கள் ரீயூஸும் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து வேணாம் அப்படின்னு தூக்கி போடுற ட்ரெஸ்ஸஸ் இது சம்மர் டைம் பார்த்திங்கன்னா இப்போ ரொம்பவே வெயில் கொளுத்துது. குழந்தைங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு தெரியும். நம்ம ரெகுலராக போடுற அந்த மாதிரி லெஹங்காவோ வேறு நெட்ஸ் கிளாத்தோ எதுவுமே நம்ம ஆட் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது நம்ம காட்டன் ட்ரெஸ்ஸஸ் வியர் பண்ணணும். ஆனால் நம்மளோட காட்டன் ட்ரெஸ் எல்லாமே இப்படி தான் இருக்கும், எல்லார் வீட்லேயும் இருக்கும். இன்க்ளூடிங் நம்ம ட்ரெஸ்ஸுமே பாதி ட்ரெஸ் பார்த்திங்கன்னா ஜிப்போ இருக்கும், நம்ம நைட்டி ஜிப்போ இருக்கும். நம்ம அதை எப்படி ரீயூஸ் பண்ண முடியாது. ஏன்னா கடையில் கொடுத்து இந்த நைட்டிக்கு ஜிப்போ போடுறது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி ப்ரஷ் பட்டன் ஆட் பண்ணிக்கலாம். இதே இது டெய்லர்ஸுமே இதை வந்து நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஜிப் அட்டாச் பண்ணும்போது நீங்கள் வந்து 50 சார்ஜ் பண்ணுறீங்கன்னா இதை நீங்கள் இப்போ எப்படி பண்ணிக்கலாம்னா ஒரு 20 ருபீஸ்க்கு இந்த ப்ரஷ் பட்டன் வச்சு கொடுக்கலாம். ஒரு 10 ருபீஸ்க்கு கூட வச்சு கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 10 ருபீஸில் வந்து இது பண்ண மாட்டோம். இந்த மாதிரி வச்சு கொடுக்கும்போது கஸ்டமர்ஸும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. நான் ஜிப் போட மாட்டேன், பழைய துணி தைக்க மாட்டேன் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் தான், அவங்களோட ஃப்ராக் தான். அதுக்குமே நம்ம ஜிப் அட்டாச் ஜிப்புக்கு பதிலாக அந்த ஜிப்பு ரிமூவ் பண்ண முடியல ஆக்சுவலாக. அதனால் நான் வந்து பண்ணிட்டேன். இப்போ எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். எல்லா ட்ரெஸ்ஸையுமே நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இதுதான் உங்களுக்கான ஸ்பெஷல் நியூஸாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ரீயூஸ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும், உங்களோட இதை வந்து உங்களுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். நம்மக்கிட்ட கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு காத்துட்ருக்கு. Thank you so much all.